ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை மனதிற்குள் இரவு பகல் பாபா பாபா என்று நினைவு ஓடிக்கொண்டே இருந்தால் அளவற்ற குஷி ஏற்படும். பாபா நமக்கு குபேரனின் பொக்கிஷம் கொடுத்து வருகிறார் என்பது புத்தியில் இருக்கும். கேள்வி: பாபா எந்த குழந்தைகளை நேர்மையான மலர் என்று கூறுகின்றார்? அவர்களது அடையாளம் என்ன? பதில்: ஒரு பொழுதும் மாயைக்கு வசமாகாமல் இருப்பவர்கள் அவர்கள்தான் நேர்மையான மலர்கள் ஆவார்கள். அவர்கள் மாயையின் சுழலில் வரமாட்டார்கள். இவ்வாறு நேர்மையான மலர்கள் கடைசியில் வந்தாலும் வேகமாக செல்வதற்கான முயற்சி செய்வார்கள். அவர்கள் பழையவர்களை விட முன்னால் செல்வதற்கான லட்சியம் வைப்பார்கள். தனது அவகுணங்களை நீக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பர். மற்றவர்களது அவகுணங்களை பார்க்க மாட்டார்கள். ஓம் சாந்தி. சிவ பகவானின் மகா வாக்கியம். அவர் ஆன்மீக தந்தை ஆவார். ஏனெனில் சிவன் பரம ஆத்மா அல்லவா? ஆத்மாதான் அல்லவா? தந்தை தினமும் புது புது விஷயங்களை புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். கீதையை கூறக்கூடிய சன்னியாசிகள் பலர் இருக்கின்றனர். அவர்கள் தந்தையை நினைவு செய்ய முடியாது. பாபா என்ற வார்த்தை ஒருபோதும் அவர்களது வாயில் வெளிப்பட முடியாது. இந்த வார்த்தையும் இல்லற மார்க்கத்தினருக்கானதாகும். பரம்பித பரமாத்மா என்ற அனைத்து ஆத்மாக்களும் அவரை அழைக்கின்றனர். அவர் சுப்ரீம், அதாவது பரம் உயர்ந்தவராக இருக்கின்றார். ஏனெனில் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர். நீங்கள் அனைவரும் கூட பரந்தாமத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் அவரை பரமாத்மா என்று கூறுகிறோம். சன்னியாசிகள் சிவபாபாவை நினைவு செய்ய முடியுமா? நிராகார இறைவனை நினைவு செய்யுங்கள் என்று அவர்கள் கூறவும் முடியாது. எப்பொழுதாவது கேட்டிருக்கிறீர்களா? அதிகம் படித்தவர்களும் கூட புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணர் பகவான் கிடையாது என்று இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார். மேலும் என்னை மிகச் சிலரே அறிந்திருக்கிறார்கள் என்று தந்தை கூறுகின்றார். நான் யார், எப்படிப்பட்டவன் என்பதை குழந்தைகளாகிய உங்களிலும் கூட மிக சிலரே மிக சரியாக புரிந்து கொண்டிருக்கின்றனர். குழந்தைகளாகிய உங்களுக்கு இறைவன் குதா நண்பனாக இருக்கின்றார். இவருக்குள் பிரவேசம் செய்து உங்களுடன் சாப்பிடுகின்றார், குடிக்கின்றார், விளையாடவும் செய்கின்றார்.
சிவபாபாவின் மற்றும் பிரம்மா பாபாவின் ரதம் ஒன்றுதான். ஆக அவசியம் சிவபாபாவும் செயலாற்றும் பொழுது இருவரும் இவருக்குள் இருக்கின்றனர். தந்தை பாப் மற்றும் மூத்த சகோதரர் தாத்தா இருவரும் இருக்கின்றனர்கள் அல்லவா? இந்த ரதத்தில் வந்ததாக கூறுகின்றனர். இதையே அவர்கள் குதிரை வண்டியில் இருப்பதாக உருவாக்கிவிட்டனர் பக்தி மார்க்கத்தில். கிருஷ்ணருக்குள் சிவபாபா அமர்ந்து ஞானம் கொடுக்கிறார் என்று கூறுவதும் கிடையாது. அவர்கள் கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று கூறிவிட்டனர். பிரம்மா பகவானின் மகா வாக்கியம் என்று கூறுவது கூட கிடையாது. இவர் ரதம் ஆவார், சிவ பகவானின் மகா வாக்கியமாகும். தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு தனது மற்றும் படைப்பின் முதலிடை கடை அறிமுகம் கால அளவை கூறுகிறார். இதை யாரும் அறிந்திருக்கவே இல்லை. வரதானம் அழியாத மற்றும் எல்லையில்லாத அதிகாரத்தின் குஷி என்னும் பெருமிதத்தில் சரியாக புரிந்து கொண்டு சதா கவலையற்றவராகுக. ஸ்லோகன்: பரந்த சிந்தனையும் பரந்த உள்ளமும் உள்ளவரே ஒற்றுமையின் அஸ்திவாரமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முர முரளியில் பாபா நேர்மையான மலர் என்று கூறுகின்றார். எந்த குழந்தைகளை அப்படி கூறுகின்றார் என்று பார்ப்போம். பாருங்கள், ஒருபொழுதும் மாயைக்கு வசமாகாமல் இருப்பவர்கள்தான் நேர்மையான மலர்கள் ஆவார்கள். அவர்கள் மாயையின் சூழலில் சுழலில் அதாவது பிடியில் வரமாட்டார்கள். இவ்வாறு நேர்மையான மலர்கள் கடைசியில் வந்தாலும் வேகமாக செல்வதற்கான முயற்சி செய்வார்கள். அவர்கள் பழையவர்களை விட முன்னால் செல்வதற்கான லட்சியம் வைப்பார்கள். தனது அவகுணங்களை நீக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பார்கள். மற்றவர்களது அவகுணங்களை பார்க்க மாட்டார்கள். ஓம் சாந்தி. சிவ பகவானின் மகா வாக்கியம். அவர் அப்படிப்பட்ட நேர்மையான மலர்களைத்தான் பாபா விரும்புகின்றார். மேலும் ஊக்கம் உற்சாகம் கொடுக்கின்றார் அவர்களுக்கு. ஆகவே இந்த நேர்மையான மலர்களாக நாம் கூட ஆக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்தில் கீதையின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்று எழுதி வைத்து விட்டார்கள். கிருஷ்ணர் இருந்ததோ சத்தியுகத்தில்.
ஆனால் எழுதப்பட்ட கதையில் துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தார். மகாபாரத போரில் தேரில் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுபவராக வந்தார் என்றெல்லாம் கட்டுக்கதைகள் நிறைய எழுதியிருக்கிறார்கள். இதனையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் தந்தை வருகின்றார். அவர் என்ன கூறுகிறார் பாருங்கள். கீதையின் பகவான் கிருஷ்ணர் என்று புரிந்து கொண்டு கிருஷ்ணரிடம் யோகா தொடர்பு வைத்திருப்பார் என்பது கிடையாது. அவர்கள் சன்னியாசிகள் எல்லாம் பிரம்மத்துடன் யோகா வைத்திருக்கும் பிரம்ம ஞானி அல்லது தத்துவ ஞானிகள் ஆவர். கிருஷ்ணரை யாராவது பாபா என்று கூறுவார்களா? ஒரு பொழுதும் கூறவே முடியாது. ஆக கிருஷ்ணர் கீதை கூறக்கூடிய பாபா இல்லை என்று ஆகிவிடுகிறது அல்லவா? சிவனை அனைவரும் பாபா என்று கூறுகின்றனர். ஏனெனில் அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஆவார். பரம்பிதா பரமாத்மா என்று அனைத்து ஆத்மாக்களும் அவரை அழைக்கின்றார்கள். அவர் சுப்ரீம் ஆத்மாவாக இருக்கிறார். ஏனெனில் பரமா பரந்தாமத்தில் வசிக்கக்கூடியவர். நீங்கள் அனைவரும் கூட பரந்தாமத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் அவரை பரமாத்மா என்று கூறுகின்றோம். அவர் ஒருபோதும் பிறப்பு இறப்பில் வருவதே கிடையாது. ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பு இறப்பில் வருகின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆத்மாக்கள் அனைவரும் குழந்தைகளாக ஆகிவிடுகின்றனர் அல்லவா? கிருஷ்ணரை அனைவரும் பிதா என்று எவ்வாறு கூறுவார்கள்? கிருஷ்ணர் அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றார் என்று கூறமாட்டார்கள். நாம் அனைவரும் சகோதரர்கள். கிருஷ்ணர் சர்வவியாபி என்றும் கூற முடியாது. அனைவரும் கிருஷ்ணராகவும் ஆகிவிட முடியாது. ஒருவேளை அனைவரும் கிருஷ்ணரெனில் அவருக்கும் தந்தையும் இருக்க வேண்டும். மனிதர்கள் அதிக மறதியில் இருக்கின்றனர். அறியாமல் இருப்பதால் தான் என்னை கோடியில் சிலர் மட்டுமே அறிவார் என்று தந்தை கூறுகிறார். கிருஷ்ணரை யார் வேண்டுமானாலும் அறிந்து கொள்வார்கள். அயல் நாட்டினர் அனைவரும் அறிவர். கிருஷ்ண பிரபு லார்டு என்று கூறுகின்றனர் அல்லவா? சித்திரங்கள் கூட உள்ளன. உண்மையான சித்திரம் கிடையவே கிடையாது. பாரதவாசிகளிடம் கேட்டிருக்கிறார்கள் கேட்கிறார்கள், இவருக்கு அதிக பூஜைகள் நடக்கிறது என்பதற்காக கீதையின் கிருஷ்ணன் கீதையில் கிருஷ்ண பகவான் என்று எழுதிவிட்டனர். பகவானை என்றாவது பிரபு லார்டு என்று கூறுவார்களா என்ன? கிருஷ்ண பிரபு என்று கூறுகின்றார்கள் அல்லவா? பிரபு என்ற பட்டம் உண்மையில் பெரிய மனிதர்களுக்கு தான் கிடைக்கும். அவர்கள் அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் இருட்டான நகரம் என்று கூறப்படுகிறது. பதீத மனிதர்களை பிரபு என்று கூறிவிடுகின்றனர். இன்றைய பதீத மனிதர்கள் எங்கு இருக்கின்றனர்? எங்கு சிவன்?
அல்லது கிருஷ்ணர்? நான் உங்களுக்கு என்ன ஞானம் கொடுக்கிறேனோ பிறகு அது மறைந்துவிடும். நான் வந்துதான் புது உலகை ஸ்தாபனை செய்கிறேன். ஞானத்தையும் இப்பொழுதுதான் நான் கொடுக்கிறேன். நான் ஞானம் கொடுக்கின்ற பொழுதுதான் குழந்தைகள் கேட்கவும் முடியும். என்னை தவிர வேறு யாரும் கூற முடியாது. ஆகவே கீதையின் பகவான் சிவபரமாத்மா தான் ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமீட்சை செப்டம்பர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள் என்ற தலைப்பின் கீழ் பாபா கொடுக்கும் நல் முத்து என்னவென்றால், அநேக விதமான ஆசைகள் எதிர்கொள்வதில் தடைகள் போடுகிறது. ஆகையால் புகழின் ஆசையை விடுத்து சோமானில் நிலைத்து விடுங்கள். அப்பொழுது புகழ் என்பது நிழல் சமமாக தங்கள் பின்னால் வரும். ஓம் சாந்தி.
அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம்.
தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தூய்மை துலங்கி நிற்க, தூய்மை துலங்கி நிற்க, தொடர்ந்தே சிவனை நினைப்போம், தொடர்ந்தே சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். வீண் நேரம் போக்கிடாமல், வீண் நேரம் போக்கிடாமல் என் நேரமும் சிவனை நினைப்போம், என் நேரமும் சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். சுயமாய் சுடரும் ஜோதி பயம் யாவும் நீக்கும் ஜோதி. சுயமாய் சுடரும் ஜோதி பயம் யாவும் நீக்கும் ஜோதி. தயவான குணத்தை பெருக்கி, தயவான குணத்தை பெருக்கி அன்போடு நினைவு செய்வோம், அன்போடு நினைவு செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம்.